அனைவருக்கு வணக்கம். Siragadikka Aasai new promo. முத்து வந்து பயங்கர யோசனையில் இருக்காங்க. பார்லர் அம்மா ஏதோ ஒரு விஷயத்த மறைக்குதுன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதை மீனா கிட்டயுமே சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்த இல்லை, நம்ம போகிறத வந்து தடுக்கிறதுக்காக அவங்களுடைய மலேசியாவிலேருந்து அவங்க மாமா வர வச்சு இந்த மாதிரி ஒரு ட்ராமாவை போட்டிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்த்தா அது பக்காவாக நடிச்சிட்டு இருக்கு மீனா. நாமெல்லாம் தான் அதை நம்பிட்டு இருக்கோம். எங்க என்னங்க இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் இருக்காதுங்கன்னு வாங்க. அப்பா விஷயத்தில் போய் யாருங்க போய் சொல்லுவாங்க? நம்மளாம் சொல்ல மாட்டோம் மீனா. ஆனால் இந்த பார்லர் அம்மாலாம் நம்பக்கூடாது, அது எல்லா விஷயத்துலையுமே பொய் சொல்ல துணிஞ்சாக தான். அதனால அதை மட்டும் நீ என்னைக்கு என்னைக்குமே நம்பாதன்றாங்க. பல முறை சொல்லியிருக்கல பார்லர் அம்மா நம்ம நினைக்கிற மாதிரி இல்லைன்ட்டு. ஆனால் நீ என்னடா அவளை போய் நம்பிட்டு இருக்கன்னு வாங்க. சீக்கிரமாக வந்து அந்த பார்லர் அம்மாவுடைய ரகசியத்தை கண்டுபிடிக்கிறேன், அவங்களுக்கு உண்மையான அப்பா இருக்காங்களா இல்லை அதுவும் வந்து ட்ராமாவான்றதை கண்டுபிடிக்கிறேன்னு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமாக விஜய் ஷாக் ஆகுறாங்க. என்ன நடந்துட்டு இருக்கீங்க, இவன் எது எதோ பேசிட்டு இருக்கான், ஒருவேளை வந்து இவன் சொல்ற மாதிரி ரோஹிணி நடிச்சிட்டு இருக்காளா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கர யோசனை இருக்காங்க. இவன் சொல்றதை வச்சு பார்த்தா எல்லாம் தப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம ரோஹிணியை ஃபாலோ பண்ணோம்னா அவங்களுடைய அப்பா இருக்காங்களா இல்லையான்றது நம்ம தெரிஞ்சுக்கலான்ட்டு விஜயாவும் பயங்கர யோசனையில் இருக்காங்க. விஜயா ரோஹிணியோட உண்மை தெரிய வந்தா விஜயா என்ன செய்ய போறாங்க அப்படின்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.